வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மத்தாளம்பறை Zoho IT கம்பெனிக்கு அப்படியே பக்கத்தில் மெயின் ரோட்டில் தார் ரோட்டு மேலேயே பஸ் ரூட்டில் ஒரு 8 சென்ட் வீட்டு மனை ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சோஹோட லேண்டு தான். Zoho IT company இது உள்ளே தான் இருக்குது. இந்த ஏரியா டெவலப் ஆனது காரணமே இந்த Zoho IT company தான். இது அன்னை நகர், இந்த போகிற ரோட்டு மேலே இருக்குது அன்னை நகர் DTCP approval layout. ஒரு சைடு சல்மா நகர், ஒரு சைடு அன்னை நகர். ஃபுல்லாகவே நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா, முதலீட்டுக்கு ஒரு சூப்பரான ஏரியா. ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். குற்றாலம் மேற்கு தொடர்ச்சி மலை அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த இடத்துல இருந்து பார்க்க. ஆல்ரெடி எந்த வீட்டோட வீடியோ நம்ம போட்டிருந்தோம் சேல்ஸுக்கு வந்திருக்குன்னு, இதுவும் இருக்கு இன்னும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே சல்மா நகர் பஞ்சாயத்து அப்ரூவல் ஃப்ளாட்டு. இப்போவும் புதுசாக ஒரு லேஅவுட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இது 40 அடி தார் ரோடு, பஸ் ரூட்டு தான். இது வந்து மத்தாளம்பாறையிலேருந்து புல்லுக்காட்டுக்கு போகிற ரோடு. இது இந்த லேஅவுட்டு புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க, லான்ச் பண்ணுறாங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸு. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் இடம், கரெக்டாக ரோட்டு மேலேயே 8 சென்ட் இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஊர், புல்லுக்காட்டு ஊர், ஊரை ஒட்டியே இருக்குது. வீடுகள் ஃபுல்லாகவே வீடு, பக்கத்து இடத்துல அடுத்த இடம் வீடு. குற்றாலம் பக்கத்தில் வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். புல்லுக்காடு ஒரு சூப்பரான ஊர். கரெக்டாக 50க்கு 70 இருக்குது. 50 அடி முகப்பும் 70 அடி நீளமும் இருக்குது. மலை ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் இங்கேருந்து பார்க்க. ஆல்ரெடி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒருத்தவங்க கட்டியிருக்காங்க, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த இடம். கரெக்டாக வேலி எல்க 50 அடி ஃப்ரண்டேஜும் 70 அடி நீளமும் இருக்குது. சுற்றி கார்டன் அமைச்சு சென்டரில் வீடு கட்டுறதுக்கு, இல்லை அப்படின்னா முன்னாடி கார்டன் அமைச்சு பின்னாடி வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். இந்த தார் ரோட்டு மேலே இருக்குது. இது பஸ் ரூட்டு, ஒரு ஸ்கூல் பஸ் எல்லாமே இந்த ஸ்டாப்லேயே நின்றும். லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். குற்றாலம் பக்கத்தில் ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான லேண்டு. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா DTCP approval layout வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் அதுவும் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ரேட்டு, இதோட ரேட்டு எங்கேயோ போயிடும். நீங்கள் அப்படியே வாங்கி ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம் கழித்து அப்படியே கைமாற்றி விடலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் இருக்குது. புல்லுக்காடு ஊர் நீங்கள் விசாரிச்சுக்கோங்க, ஒரு நல்ல ஊர், எல்லா கம்யூனிட்டியும் இருக்கிற ஊர். யாருனாலும் வந்து வீடு கட்டி யார் வேணாலும் இருக்கலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல கிராமம், சூப்பரான கிராமம். ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வீடு கட்ட நல்ல இடம். சுற்றி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வீடுகள் நிறைஞ்ச இடம். இந்த ரோட்டு மேலேயே ஃபுல்லாகவே வீடு வந்துருச்சு. ஒரு சேஃபான ஏரியா. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடனாலும் போடலாம், இல்லை வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 5.5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். டேரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குது. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.